ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கில் எது பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் மேற்கோள்கள் தான், சரிங்களா? ஸோ ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற இந்த கூற்றுகள், சரிங்களா? ஸோ யார் எந்த கூற்று சொல்லியிருக்காங்க, அந்த கூற்று இடம்பெற்றுள்ள நூல்கள், சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். மொத்தம் வந்து ஒரு எண்பது கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். இதுலேயே வந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸையும் வந்து நம்ம தனியாக மென்ஷன் பண்ணி போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த கூற்றுகளுக்கு வந்து இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் ரெண்டு கேள்வி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கூற்றுகள் வந்து கேட்குறாங்க. ஒரு கூற்று கொடுத்து அது சரியா தவறா, இல்லை இந்த கூற்றுக்கு சொன்னவங்க யார், அந்த கூற்று இடம்பெற்றுள்ள நூல்கள் எது எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து இந்த கூற்றுகள் வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸையும் சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இக்கூற்றுக்குரியவர் யார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் இக்கூற்றுக்குரியவர் கணியன் பூங்குன்றனார். செகண்ட் கொஸ்டின், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் இக்கூற்றுக்குரியவர். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். மூணு, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இக்கூற்றுக்குரியவர். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இக்கூற்றுக்குரியவர் இளங்கோவடிகள். நாலாவது, மனதில் உறுதி வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் யார்? மனதில் உறுதி வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். ஐந்தாவது கேள்வி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா இக்கூற்றுக்குரியவர் யார்? தீதும் நன்றும் பிறர் தர வாரா இக்கூற்றுக்குரியவர் கணியன் பூங்குன்றனார். ஆறாவது கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இக்கூற்றுக்குரியவர் யார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இக்கூற்றுக்குரியவர் திருமூலர். ஏழாவது கேள்வி, சென்றிடுவீர் எட்டு திக் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் இக்கூற்றுக்குரியவர் யார்? பாரதியார். எட்டாவது கேள்வி, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் இக்கூற்றுக்குரியவர் யார்? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் இக்கூற்றுக்குரியவர் சாரி திருமூலர்.
ஒன்பதாவது கேள்வி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இக்கூற்றுக்குரியவர் யார்? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். பத்தாவது கேள்வி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். இப்போ பாரதியார்லேயே வந்து ஒரு மூணு நாலு கூற்று வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு மூணு நாலு கூற்றுக்கு தனித்தனியாக நோட் பண்ணி வச்சுட்டு படிக்கும்போது ஒரு ரெண்டு கூற்று கொடுத்து நம்மளுக்கு வந்து இவங்க தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்களா சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் ஒவ்வொருத்தரும் வந்து எந்த எத்தனை எத்தனை கூற்றுகள்னு சொல்லி தனியாக நோட் பண்ணி வச்சு படிங்க. பதினோராவது கேள்வி, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இக்கூற்றுக்குரியவர் யார்? திருமூலர். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இக்கூற்றுக்குரியவர் திருமூலர். பன்னெண்டாவது, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் இக்கூற்றுக்குரியவர் யார்? உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவார் இக்கூற்றுக்குரியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். பதிமூணு, பசி வந்திட பத்தும் பறந்து போகும் இக்கூற்றுக்குரியவர் யார்? பசி வந்திட பத்தும் பறந்து போகும் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். பதினான்காவது கேள்வி, கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். பதினைந்து, விழுமின் எழுமின் அயராது உழைமின் இக்கூற்றுக்குரியவர் விவேகானந்தர். விழுமின் எழுமின் அயராது உழை உழைமின் இக்கூற்றுக்குரியவர் விவேகானந்தர். தேரா மன்னா செப்புவது உடையேன் கூற்று இடம்பெற்றுள்ள நூல். தேரா மன்னா செப்புவது உடையேன் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். சொன்னது வந்து இளங்கோவடிகள். சரிங்களா? ஸோ கூற்றுக்குரியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா இளங்கோவடிகள். இந்த கூற்று வந்து இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். பதினேழாவது கேள்வி, அன்பே சிவம் இக்கூற்றுக்குரியவர் திருமூலர். அன்பே சிவம் இக்கூற்றுக்குரியவர் திருமூலர். பதினெட்டு, ஊருடன் கூடிவாள் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். ஊருடன் கூடிவாள் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். பத்தொன்பது, அம்பல பாட்டோடு அரிப்பட்டு சரி அரிப்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மறுபாட்டு இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். அம்பல பாட்டோடு அரிப்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மறுபாட்டு இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. சரிங்களா? விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே இக்கூற்றுக்குரியவர் விவேகானந்தர்.
இருபத்தி ஓராவது கேள்வி, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். இருபத்தி மூணு, குற்றப்பார்க்கின் சுற்றம் இல்லை, குற்றப்பார்க்கின் சுற்றம் இல்லை கூற்றுக்குரியவர் ஔவையார். இது ரொம்ப முக்கியம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் இக்கூற்றுக்குரியவர் யார்? சுந்தரம் பிள்ளை. இருபத்தி ஐந்து, யானோ அரசன் யானோ கள்வன் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? சொன்னவர் வந்து இளங்கோவடிகள். யானோ அரசன் யானோ கள்வன் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். இக்கூற்றுக்குரியவர் இளங்கோவடிகள். இருபத்தி ஆறு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். இருபத்தி ஏழு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா இக்கூற்றுக்குரியவர் யார்? புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். இருபத்தி ஒன்பது, மன மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். முப்பதாவது கேள்வி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். முப்பத்தி ஒன்று, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் கற்றுக்கொள் இக்கூற்றுக்குரியவர் யார்? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் கற்றுக்கொள் இக்கூற்றுக்குரியவர் இளங்கோவடிகள்.
முப்பத்தி ரெண்டு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். முப்பத்தி மூணு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. முப்பத்தி நான்கு, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். முப்பத்தி ஐந்து, அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். முப்பத்தி ஆறு, கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள் இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள் இக்கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். முப்பத்தி ஏழு, புதியதோர் உலகம் செய்வோம் இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம் இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். முப்பத்தி எட்டு, வினையே ஆடவர்க்கு உயிரே வாழ்ந்தல் இக்கூற்றுக்குரியவர் பெருங்கடுங்கோ பெருங்கடுங்கோ. முப்பத்தி ஒன்பது, நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னவர் யார்? பாரதிதாசன். நாற்பது, அறிவானும் தானே அறிவிப்பனும் அறிவிப்பனும் தானே. சரிங்களா? அறிவானும் நானே அறிவிப்பனும் தானே அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? காரைக்கால் அம்மையார் அவர்கள். நாற்பத்தி ஒன்று, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். நாற்பத்தி ரெண்டு, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே இக்கூற்றுக்குரியவர் தாயுமானவர். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே இக்கூற்றுக்குரியவர் தாயுமானவர். இது ரொம்ப முக்கியம். நாற்பத்தி மூணாவது கேள்வி, உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ இக்கூற்றுக்குரியவர் யார்? உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ இக்கூற்றுக்குரியவர் கபிலர். நாற்பத்தி நாலு, பெண் அடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். பெண் அடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். அடுத்தது வாங்க, ரொம்ப முக்கியமான இது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே இக்கூற்றுக்குரியவர் யார்? அதிவீரராம பாண்டியர்.
நாற்பத்தி ஏழு. இருட்டறையில் உள்ளதடா உலகம் இக்கூற்றுக்குரியவர் யார்? இருட்டறையில் உள்ளதடா உலகம் இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். நாற்பத்தி எட்டு. ஓடி விளையாடு பாப்பா இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். நாற்பத்தி ஒன்பது. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. ஐம்பதாவது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இங்கில்லையே என்று கூற்றுக்குரியவர் பாரதியார். ஐம்பத்தி ஒன்று. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இக்கூற்றுக்குரியவர் யார்? கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. ஐம்பத்தி ரெண்டு. ஜெய பேர்கே கொட்டடா ஜெய பேர்கே கொட்டடடா இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். மூணாவது கேள்வி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இக்கூற்றுக்குரியவர் யார்? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். ஐம்பத்தி நாலு. தையலை உயர்வு செய் இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். தையலை உயர்வு செய் இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். ஐம்பத்தி ஐந்து. மறப்போம் மன்னிப்போம் இக்கூற்றுக்குரியவர் யார்? மறப்போம் மன்னிப்போம் இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. ஐம்பத்தி ஆறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். ஐம்பத்தி ஏழு. காதல் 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 போயின் சாதல் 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 இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். காதல் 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 போயின் சாதல் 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 இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். ஐம்பத்தி எட்டு. பசித்திரு தனித்திரு விழித்திரு இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். பசித்திரு தனித்திரு விழித்திரு இக்கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். ஐம்பத்தி ஒன்பது. ஆயிரம் உண்டிக்கு சாதி இல்லை எனில் அந்நியர் வந்து புகல் என்ன நீதி இக்கூற்றுக்குரியவர் யார்? ஆயிரம் உண்டிக்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகல் என்ன நீதி இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். அறுபதாவது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. ஏழையின் சிரி சிரிப்பில் இறைவனை காண்போம் இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. நீராடும் கடலுடுத்த இக்கூற்றுக்குரியவர் சுந்தரம் பிள்ளை அவர்கள். அறுபத்தி ரெண்டு. பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு. பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு இக்கூற்றுக்குரியவர் திருவிக அவர்கள்.
அறுபத்தி மூணு, உண்பது நாழி உடுப்பது இரண்டே இக்கூற்றுக்குரியவர் யார்? உண்பது நாழி உடுப்பது இரண்டே இக்கூற்றுக்குரியவர் நக்கீரர். அறுபத்தி நான்கு, எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும் இக்கூற்றுக்குரியவர் பாரதியார். அறுபத்தி ஐந்து, செல்வத்து பயனே ஈதல் இக்கூற்றுக்குரியவர் நக்கீரர். செல்வத்து பயனே ஈதல் இக்கூற்றுக்குரியவர் நக்கீரர். அறுபத்தி ஆறு, நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூஞ்சை கொள்வ பாராய் இக்கூற்றுக்குரியவர் தாயுமானவர். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூஞ்சை கொள்ள வாராய் தாயுமானவர். அறுபத்தி ஏழு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இக்கூற்றுக்குரியவர் யார்? அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா கூற்றுகளையும் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து அதிகமாக கேட்டுட்டு இருந்த எக்ஸாமில் கேட்ட கேள்விகள், சரிங்களா, தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் எது எது இது வரைக்கும் கூற்றுகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம். கல்வி இல்லா பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள் என்று கூறியவர் பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இக்கூற்றுக்குரியவர் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இக்கூற்றுக்குரியவர் கணியன் பூங்குன்றனார். தமிழன் என்றொரு இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு இக்கூற்றுக்குரியவர் யார்? தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று கூற்றுக்குரியவர் நாமக்கல் கவிஞர். நாலாவது, மண் தேய்த்த புகழினான் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். இக்கூற்று சொல்லியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இளங்கோவடிகள். சரிங்களா? இக்கூற்றுக்குரியவர் இளங்கோவடிகள். இந்த கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். ஐந்தாவது கேள்வி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி இக்கூற்று கீழ்கண்ட எந்த நூலை குறிக்கிறது? சரிங்களா? நாலு இரண்டு அவங்களே சொல்லிட்டாங்க. நாலுன்னா நாலடியா, இரண்டுன்னா திருக்குறள். ஸோ நாலு ரெண்டுனாலே வந்து திருக்குறளும் நாலடியாரும் தான். ஆறாவது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் இக்கூற்றுக்குரியவர் கணியன் பூங்குன்றனார். ஏழாவது வந்து பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே இக்கூற்றுக்குரியவர் பாரதிதாசன். எட்டு, தமக்கென முயலா நோன்றாள் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. தமக்கென முயலா நோன்றாள் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. ஒன்பதாவது கேள்வி, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு இக்கூற்றுக்குரியவர் அறிஞர் அண்ணா.
பத்தாவது கேள்வி, நாணின் பாவாய் நினில விளக்கே இக்கூற்றுக்குரியவர் கோவலன். சரிங்களா? நாணின் பாவாய் நினில விளக்கே இக்கூற்றுக்குரியவர் கோவலன். பதினோராவது கேள்வி, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இக்கூற்று இடம்பெற்ற நூல் வந்து மணிமேகலை. ஸோ மணிமேகலையோட ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு ஆன்சரை வந்து சொல்லுங்கள். பன்னெண்டாவது கேள்வி, தமிழிசை பாடல் மறந்தறியேன் இக்கூற்றுக்குரியவர் திருநாவுக்கரசர். தமிழோ த தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் இக்கூற்றுக்குரியவர் நா திருநாவுக்கரசர். பதிமூணு, வேதம் தமிழ் செய்த மாதன் இக்கூற்றுக்குரியவர் யார்? வேதம் தமிழ் செய்த மாதன் இக்கூற்றுக்குரியவர் நம்மாழ்வார். ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்க, மறப்போம் மன்னிப்போம் இக்கூற்றுக்குரியவர் யார்? மறப்போம் மன்னிப்போம் இக்கூற்றுக்குரியவர் யார்? ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கேள்வி நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அந்த எண்பது கேள்வியில் வந்து இந்த கேள்வி நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு வந்து கரெக்டான ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் பண்ணிடலாம். ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுருக்கிற கேள்விகள் தான் வந்து இப்போ லா லாஸ்ட்டாக நம்ம பார்த்தா பதினாலு கேள்விகளும். சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.